ஏறிடு, ஏறிடு, ஏறிடு. அந்த அந்த இதுலேயும் வண்டி ஏற மாட்டிக்க. நம்மளை விட்டோம்னா நம்ம ஏற்றிடலாம். ஏய் திவாக்கு ஜாலி, ஜெயிச்சிட்ட மாறா. சரியா மணி பார்த்தீங்கன்னா 11 மணி ஆச்சு. மழை வந்துருச்சு. மழை வருது. இன்னும் கொஞ்சம் பெரிய மழையாக பெஞ்சா மேலே ஏறாது கரையில். ஏறலைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, வீட்டுக்கு தான் போகணும். மழை பெஞ்சனால வண்டி ஏற மாட்டேங்க நண்பா. பார்த்தீங்கன்னா சவதியாயிருச்சு மழை பெஞ்சு.
அங்க நிக்கி பாருங்க, நாலஞ்சு வண்டி.
வண்டி ஏற மாட்டிக்கு. நம்ம லோடு போட்டு போகிறோம்.
ஏய், செல்ல கையில வச்சு தயவு செய்து பிடிங்க.
பாருங்க, இவன் போவான் பாருங்க.
அவர் போயிட்டாரோ?
போவான்.
அவர் போயிட்டாரோ? என்ன இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஏத்துனாரு, அவர் போயிட்டாரு.
போகிறான் பாருங்க, விரட்டி போகிறான். ஏறிடு, ஏறிடு, ஏறிடு. அந்த அந்த ஓ கிச்சா போயிட்டான் போயிட்டான். ஏ பிடிச்சிரு ஒரு பிடி. அவ்வளோதான் அவ்வளோதான், போகாது. ஆஹா.
நின்றுச்சு, அவ்வளோதான்.
ஏ போயிட்டான் போயிட்டான்.
நீங்க இதில் ஏற போறீங்களோ?
நம்ம இதில் இல்லை, நம்ம வேற பாதையில் போவோம்.
நான் உட்கார மாட்டான் கரெக்டா. அவர் வண்டி இறங்க மாட்டேங்குது. ரொம்ப நேரத்தை அடிச்சு போட்டாங்கண்ணே. உங்களோட. போவாங்க லேட்டா.
அங்கே ஏறாது தீவா.
சும்மா இருக்குண்ணே.
இதுலேயே வண்டி ஏற மாட்டிக்க. நம்மளை விட்டோம்னா நம்ம ஏற்றிடலாம். மகேந்திரா வந்து தம் கட்டி இழுக்கும், சிவராஜ் திணறும். இவன் ஏறிக்கிற மாட்டான். ஏ போயிரு போயிரு, வலுவு தானே. சே போ. ஏய் ஏய், அவன் எங்கேயும் இழுக்கான். தலைவரே, அதில் ஏறினீங்கன்னா தூக்கி போட்டுரும். ஆஹா, பின்னாடி தான் வரணும்.
ஓ, வெற்றிகரமா முடிச்சாச்சு.
வெற்றி, ஏறியாச்சு ஏறியாச்சு ஏறியாச்சு. ஏய்! வெற்றி நண்பா, நம்ம வண்டி ஏத்தியாச்சு. அது சிவராஜ் வருதாருங்க, ஏறாது. ஏய், நம்ம தான் ஜெயிச்சோம். சிவராஜ் வருது வருது வருது, ஏறு ஏறு.
ஏன் சார்?
ஏறிட்டாரு ஏறிட்டாரு. ஏய் விடு, ஏற மாட்டிக்கு. வெற்றி. ஏய், எப்படி திவா? வெற்றி. இவங்க மண்ணை கீழே தட்டிட்டாங்க. இதோ ஒரு வண்டி நிக்கா. அங்க ஒரு ஆளு மண்ணை கீழே தட்டிட்டு போயிட்டாரு. வண்டி நிக்கா. நம்ம வந்தா சின்ன தலைவா. ஏய், திவாக்கு ஜாலி.
நீ ஜெயிச்சிட்டடா. என்ன ஜெயிச்சிட்ட மாறா, வெரி குட்.
கரெக்டாக சாவதி அள்ளி எறியுது. இந்த வண்டிக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணணும், நல்லா தான் இருக்கும். வச்சுக்கோங்க.
எப்படி?
முன்னாடி லைட்டு ரெண்டு சைடு லைட் மாட்டிருங்க.
ம், புது வண்டியே ஏறாத இடத்துல நம்ம தலைவர் ஏறிட்டாப்புல. வெரி குட்ரா. இன்னைக்கு உனக்கு ஒரு மாலை வாங்கி போடணும். என்ன
மணியன் இல்லை.
இதுதான் நண்பா ஒரு வண்டிக்கு அழகு. புது வண்டியே பின்னாடி அங்கே லோடோட நீங்களே பார்த்துருப்பீங்க. ஜாண்டீரு, சிவராஜ் எல்லாமே நிக்கி. நம்ம தலைவர் அசால்ட்டாக ஏறி வந்துட்டாப்புல. ஒரே அட்டம் தான். என்ன தீவா, வண்டி பின்னாடிலாம் போகவே இல்லைல்ல.
ஒரே ஐட்டம் மட்டும்.
ஒரே அட்டம்ப்ட்ல ஏறி வந்துட்டாப்புல. ரொம்ப பெருமையா இருக்கு. மழை வேற பெய்யுது. இன்னும் கொஞ்சம் பெரிய மழை பெஞ்சா அடுத்த நாளைக்கு தான் தலைவர் வேலையை காட்டுவாப்புல.
பையன் எங்க ஓட்டுனேன் கைகாலடா.
அடிக்கோ. இதில் தான் நண்பா போகிறோம். கரெக்டாக டாப்பு பிடிக்கும். இந்த கல் கிடக்கு, போலு, இதில் தான் லோடோட போகிறோம். அது வீடியோ எடு.
கட் பண்ணிக்கிட்டா.
இங்கேருந்து தட்டும் போது எடுங்க.
ஆ.
இங்கேருந்து தட்டும் போது எடு.
கட்டையிலையா?
கீழே இறங்கிடுவோம்.
மாஸ்க் அடிச்சு தானே.
லோடை தட்டிட்டு இன்னைக்கு மழை பெஞ்சனால காலை சாப்பாடே சாப்பிடல. காலை சாப்பாடே இப்போ தான் சாப்பிடுதோம். எத்தனை மணிக்கு? 1:30 சாப்பிடுதோம். 1:30க்கு உட்காந்து சாப்பிடுதோம். என்னதிவா பாருங்கம்மா, 1:30க்கு தோசை, சட்னி, முட்டை, சாம்பார். காலையில் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தது. மழை பெஞ்சனால ஆட்டம் ரொம்ப விறுவிறுப்பாக போச்சு. சாப்பிடவே மறந்தாச்சு. சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுதோம்.
மனசு அடிச்சுட்டு வந்துட்டாரு இவரு.
அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு நடையை தட்டிட்டு போயிட்டாங்க, வண்டி ஏறலன்னு. என்ன தீவா, வண்டி ஏறலன்னு தட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ.
நம்ம அடுத்த நடைக்கு போய்கிட்டு இருக்கோம். என்ன போய்கிட்டு இருக்கோம்
ஆ. அடுத்து எப்படி யாருன்னு தெரியல வண்டி.
நடைக்கு. திவாக்கு வந்து மக்கள் மண் அடிக்கி, ஆனால் நம்ம சீட்டில் ஷேர் பண்ணி உட்காந்துருக்கோம் ரெண்டு பேர். ஆனால் சரியான வழுதல் நண்பா, கரம்ப மண்ணு வழுவுது. ரெண்டாவது நடை அள்ளிட்டு போய்கிட்டு இருக்கோம் நண்பா. வண்டிக்காரெல்லாம் பாதி வண்டி வீட்டுக்கு போயிருச்சு, ஒரு சில வண்டி தான் ஓடுது. இந்த நடை ஏறிடுமா? மறுபடியும் மழை வேற லைஸாக பேஞ்சிருச்சு, ஏறிடும் நினைக்கிறேன். அங்கேருந்து வீடு எடுனா ஏறும்போது.
அவ்வளோதான் நண்பா, ஏறியாச்சு. வண்டி கம்மியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏறக்கூடிய வண்டி மட்டும் தான் ஓடுது. பாதி பேர் வீட்டுக்கு போயிட்டாங்க. வெற்றிகரமாக ரெண்டாவது லோடும் ஏற்றியாச்சு. என்ன இதுவா ரெண்டாவது நட ஏற்றி போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் நண்பா, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னைக்கு பொழுது இப்படியே தான் போவோம். பாய்.